Praise Lord. தேவ சமூக தப்பு நிகழ்ச்சியில நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய காரியம், நம்ம கிறிஸ்தவங்க அநேகர் பேரண்ட்ஸ், அதாவது பெற்றோர்கள் செய்கிற சின்ன தவறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க பெ- த- தாயும் தகப்பனும் என்ன பண்ணுவாங்க, சர்ச்சுக்கு போவாங்க, ஆஹ் இடையில மீட்டிங் போவாங்க, ம- நிறைய கன்வென்ஷன் கூட்டங்களுக்கெல்லாம் போவாங்க. ஆனா பார்த்தீங்கன்னா பிள்ளைகளை தொந்தரவுன்னு நினைச்சு விட்டுட்டு போயிடுவாங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, சங்கீதம் நூத்தி பதிமூணுல நூத்தி பதினஞ்சுல பதிமூணாம் வசனம், கர்த்தருக்கு பயப்படுகிற சிறியோரையும் பெரியோரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராம். அது சிறியோர் பெரியோர்னு இல்ல, தேடுகிற விஷயத்துல, கர்த்தரை தேடுகிற விஷயத்துல அது குழந்தைகளானாலும் பெரியவர்களானாலும் ஒன்றுதான். அப்ப அவங்கள நாம தொந்தரவுன்னு சொல்லி விட்டுட்டு போறதும், ஆஹ் குழந்தைங்க அங்க போனா அழுகும், அதனால சர்ச்சுக்கு வேண்டாம் அப்படின்னு ஒதுக்குறதும் அது கர் நாம குழந்தைகளுக்கு செய்கிற கெடுதலா இருக்கிறது. எவ்வளவுக்கு எவ்வளவு நம்மளோடு கூட குழந்தைகளையும் அழைத்து கொண்டு குழந்தைகளுக்கும் அது புரியும்படியாய் தேவ சமூகத்துல கொண்டு போய் கற்றுக் கொடுக்கிறோமோ, எவ்வளவுக்கு எவ்வளவு அவர்களை ஆறுதல் படுத்தி நடத்துகிறோமோ, தெய்வ சமூகத்துல எவ்வளவு நேரம் அவங்க இருப்பார்களோ அது அவங்களுக்கு நிச்சயமாய் ஆசீர்வாதமா இருக்கும். சில இடங்கள்ல நம்ம கவனிக்கலாம், பெரியவங்க கூட சில வசனங்களை கவனிக்க மாட்டாங்க, சில வார்த்தைகளை கவனிக்க மாட்டாங்க. ஆனா குழந்தைங்க பாத்தீங்கன்னா அவ்வளோ அழகா அதை கவனித்து பின்பற்றவும் செய்வாங்க. சில நேரங்களில் பெற்றோர்களுக்கே புத்தி சொல்லுகிறவர்களாகவும் இருப்பாங்க. அப்ப அவங்க வளர்ச்சியை நம்ம தடுக்காதபடிக்கு எல்லா இடங்களுக்கும், ஆவிக்குரிய இடங்களுக்கெல்லாம் பிள்ளைகளை அழைத்து போய் அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கறது நம்மளுடைய கடமையா இருக்கு. அப்ப கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் அவங்களுக்குள்ள வரும். நிச்சயமாய் பலவிதமான ஆசீர்வாதங்களை தேவன் ஆசீர்வாதங்களை தேவனிடத்திலிருந்து அவங்க பெற்றுக்கொள்வாங்க. கர்த்தரும் அவங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.